இப்படி மாவை தொட்டு தொட்டு இந்த மாதிரி சப்பாத்தி வந்து தேய்ச்சிக்கணும். தேய்ச்சிட்டு பார்த்திங்கன்னா சப்பாத்தி செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சிட்டு கையில் ஒட்டக்கூடாது, அந்தளவு பிசைஞ்சு நம்ம ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து மாவு உருட்டி இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இப்படி டிப் பண்ணிக்கணும். டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி என்ன பண்ணணுன்னா இதை அப்படியே மடிக்கணும். ரெண்டாக மடிச்சிடணும். ரெண்டாக மடிச்சுட்டு இதை நாலாக இப்படி மடிச்சிடணும். அவ்வளோதான். நாலாக மடிச்சுட்டு திருப்பி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிப் பண்ணி திருப்பி இதை வந்து நம்ம தேய்க்க வேண்டியதுதான். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி சப்பாத்தி போட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம்.